மச்சான், ஒரு கோட்டரே போதும்னு சொன்ன நீ கேட்கல. இன்னும் குடி மச்சான் இன்னொரு கோட்டரை போட்டு விட்ட. இப்போ எனக்கு வாந்தி வருது, எங்க போய் வாந்தி எடுக்கிறது?
என்ன அது வாந்தி வருதா? அப்ப சத்தியமா ஒரிஜினல் சரக்கு தான் இது.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அடியே கூறு கெட்ட குப்பம்மா, உன் புருஷன் எங்கடி இருக்கான்? எனக்கு வாட்ஸ்அப்பில் I love யூன்னு மெசேஜ் அனுப்புனா அதை என் வீட்டுக்காரன் பார்த்துட்டாண்டி. கூப்பிடுடி அவனை.
அடி பாவி, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சதை போட்டு கொடுத்துட்டியே, ஏன் பொண்டாட்டி என்னெல்லாம் பண்ண போறாளோ?
அவனை எதுக்குடி நீ தேடுற? என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டல, உடே. நான் அவனை எப்படி பொழக்கிறான்னு மட்டும் பாரு. ஆ யோ, டி நகர் போய் புது புடவை எடுக்கலான்னு கூப்பிட்டா வரமாட்டேற. நீ எவ்வளோ நேரம் அந்த கதவுலயே உட்காந்துருப்ப நானும் பார்க்குறையா?
ஐயையோ, இவ டி நகர் கூப்பிட்டாலே என் பர்சு காலி ஆயிடுமே.
சாப்பாட்டுக்கு கீழே இறங்கி தானே ஆகணும். கீழே இறங்கி வா, சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துற. மாப்பு, உனக்கு நான் வைக்க போறேன் பாரு ஆப்பு.
மனுஷங்க ஏறி வர்ற படியில இந்த யானையை ஏத்த விட்டானே ஒருத்தன். ஏன் தாத்தா, உன் கூட நான் நடந்து வரணும்னா எனக்கு மூச்சு வாங்குதே தாத்தா. தாத்தா கைய புடிச்சிக்கோ, ஊந்துட போறேன் நானே. அப்பாடி, ஆ வந்துட்டியா? இவர் சங்கலியை பிடிச்சி இழுத்ததுனால தான் நான் வந்தேன்னு நினச்சிக்குவாரு. போடா லவுடு.
மயில பூடிச்சி காலை ஓடச்சி ஆட சொல்லுகிற உலகம்.
டேய், பிளேட்டை மாத்திரா தலைவலிக்குதேன்னு மசாஜ் பண்ண சொன்னா நீ பாட்டு பாடியே தலைவலி வர வச்சிருவ போல இருக்குதேடா. தலைவலி தாங்க முடியலையே. மச்சான், ஒரு கோட்டரே போதும்னு சொன்ன நீ கேட்கல. இன்னும் குடி மச்சான் இன்னொரு கோட்டரை போட்டு விட்ட. இப்போ எனக்கு வாந்தி வருது, எங்க போய் வாந்தி எடுக்கிறது?
என்ன அது வாந்தி வருதா? அப்ப சத்தியமா ஒரிஜினல் சரக்கு தான் இது.
மச்சான், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த ஒளிவு மறையுமே இருக்கக்கூடாது. கடைசியா என் கிளாஸ்ல ஊத்துன சரகை யார் எடுத்து குடிச்சது?
சரக்க நான் குடிக்கல மாமே. இந்த நைஸா எஸ்கேப் ஆகுறான் பாரு, அவன் தான் எடுத்து குடிச்சான். என்னன்னு கேளு.
அடியே, சத்தியமா சொல்றேன்டி, உங்க அம்மா மேல ஆணையா இன்னைக்கு நான் சரக்கடிக்க போக மாட்டேன்.
போயா டுபாக்கூரே, உன் சத்தியத்தெல்லாம் நான் நம்ப மாட்டேன். உன் ஃபோனு, பர்ஸு, ஏடிஎம் கார்டு இது மூணுத்தையும் வீட்லயே வச்சுட்டு போ. அப்போ உன்னை நம்புறேன். ஏன்னா ஃபோன் இருந்ததுன்னா ஜிபே பண்ணிடுவேன், பர்ஸ் இருந்தால் காசை கொடுத்துருவேன், அப்புறமா ஏடிஎம் கார்டு இருந்தால் ஸ்வைப் பண்ணிடுவியே.
ஐயையோ, இன்னைக்கும் ஓசி குடி குடிக்க வச்சுட்டாளே. ஹ, என் ஓனர் இருக்கிறானே, ஞாயிற்றுக்கிழமை ஆனா போதும் வஞ்சரம், வவ்வாலு, எறா, சொரா எல்லாம் வாங்கி சாப்பிட்றான். எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்றான். இவன் பங்களால பிறந்து வளர்றதை விட சிந்தாரிப்பேட்டை மீன் மார்க்கெட்ல பிறந்திருந்தா வகை வகையா தின்னுருப்பேன்.
நடிப்பு அரக்கன்.
ஏய், யார்கிட்ட? எந்தகிட்டே வா. நான் யார் தெரியுமா? ஜிஞ்சர் கபாலியோட சிசியன்டா. மூர்க்கத்தனமா மூக்குழியே குத்துவண்டா. என் பொண்டாட்டி சமைக்கும் போது ஏங்க இது கார குழம்பா இல்ல புளி குழம்பான்னு கண்டுபிடிக்க சொல்லுவா பாருங்க. அப்போதான் வயிற்றுல புளிய கரைக்கும். அதை டேஸ்ட் பண்ணி பார்த்த பிறகுதான் தெரியும், வெறும் மிளகாவை அரைச்சி ஊத்திருக்கானே. அந்த மிளகா தண்ணியை குடிச்சிட்டு சாஞ்ச வந்தான் நானே. இன்னும் மயக்கம் தெரியல. ஐயோ ஐயோ, எங்க போச்சுன்னு தெரியலையே. அரசவரும் கல்லு வச்ச மோதிரமாச்சே. ஐயோ காணமே, என் மாமியார் வீட்டுல போட்டது. என் பொண்டாட்டி திட்ட போறா. அடே, யாராவது எடுத்திருந்தா கொடுங்களா.
ஏண்டா, ஒரு மோதிரத்தை ஒழுங்கா வச்சிக்க துப்பு இல்ல, எங்களை பார்த்து மோதிரத்தை எடுத்தியா நான் கேக்குறேன். ஒன்று விட்டேன் வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ.
நடிப்பு அரக்கன்.
அம்மா அம்மா பயமுறுத்துற அம்மா இவன்.
அடே, ஏன்டா என் புளிய பயமுத்துற? ஆ?
குழந்தைய எப்படி பயமுறுத்தினான் பாரு.
பன்னி பயல. எவன்டா அவன் நான் உட்கார இடத்துல பாட்டில் எடுத்துன்னு வந்து வச்சுது? ஐயோ, உங்கள் தானே? ஆ, இருந்த இடத்துலயே வச்சிடுறேனே. ஆ, <laughs> போடாடுவுக்கு.